வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் ஒளி பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது எந்த படுகோணத்தில் ஒளி விலகல் அடையாது? சரியான விடை தொண்ணூறு டிகிரி. இதற்கான விளக்கம் உங்களுக்கு வேணும்னா எழுபத்தி நான்காவது பக்கத்துல இந்த படத்தை பாருங்க. தொண்ணூறு டிகிரியில ஒளி படும்போது அது விலகல் அடையாமல் நேரா கீழே இறங்குது பாருங்க. சரிங்களா? இரண்டு, டார்ச் விளக்கில் எதிரொலிப்பானாக பயன்படுவது டேஷ். டார்ச் விளக்கில் எதிரொலிப்பானாக பயன்படுவது குழியாடி. மூன்று, பெரிதான மாயபிம்பங்களை உருவாக்குவது டேஷ். விடை பெரிதான மாயபிம்பங்களை உருவாக்குவது குழியாடி. நான்கு, எதிரொலிக்கும் பகுதி வெளிப்புறமாக வளைந்திருப்பின் அது சரியான விடை குவியாடி. ஐந்து, முப்பட்டகம் ஒன்றின் வழியே ஒளிக்கற்றை பாயும் போது அது சரியான விடை செகண்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, விலகல் அடைகிறது மற்றும் நிறப்பிரிகை அடைகிறது. இதை எடுத்து எழுதுங்க. ஆறு, ஒளியின் திசைவேகம் டேஷில் பெருமமாக உள்ளது. ஒளியின் திசைவேகம் வந்து எங்க அதிகமா இருக்கும்னா வெற்றிடத்துல தான் அதிகமா இருக்கும். அதாவது எங்க அடர்த்தி குறைவாக இருக்கிறதோ அங்கே அதிகமாக இருக்கும். இங்க என்னென்ன ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க? வெற்றிடத்தில், கண்ணாடியில், வைரத்தில். இதில் வெற்றிடத்தில் என்பது சரியான விடை. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்திற்கு ஒளிக்கதிர் செல்லும் போது அது டேஷ் செல்கிறது. எப்படி விடை எழுதலாம்? அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்திற்கு ஒளிக்கதிர் செல்லும் போது அது குத்துக்கோட்டை நோக்கி செல்கிறது. இரண்டு, தெருவிளக்குகளில் பயன்படும் ஆடி டேஷ். தெருவிளக்குகளில் பயன்படும் ஆடி குழியாடி. மூன்று, முப்பட்டகம் ஒன்றில் ஏற்படும் விலகு கோணம் டேஷ் கோணத்தை பொறுத்தது. இங்க கேட்கப்பட்டிருக்கிற இந்த டேஷ்ல ஏதோ ஒரு கோணத்தை மட்டும் குறிப்பிடுற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஆனா ஒரு கோணம் மட்டும் இதில் இடம்பெறாது. நாம எழுதும்போது வேணும்னா முப்பட்டகம் ஒன்றில் ஏற்படும் விலகு கோணம் படுகோணத்தை பொறுத்ததுன்னு எழுதிடலாம். ஆனா படுகோணத்தை மட்டுமே பொறுத்தது இல்லை. ஏன்னா இதற்கான காரணங்கள் ரெண்டு மூணு இருக்கு. அதாவது படுகோணத்தை பொறுத்தும் விலகு கோணம் அமையும், முப்பட்டகத்தின் உச்சி கோணத்தை பொறுத்தும் விலகு கோணம் அமையும். அதுக்கப்புறமா முப்பட்டகத்தில் விழக்கூடிய அந்த ஒளிக்கதிரில் உள்ள நிறங்களின் அலைநீளத்தை பொறுத்தும் அமையும். அதுக்கப்புறம் முப்பட்டகம் செய்யப்பட்ட பொருளை பொறுத்து அமையும். அந்த முப்பட்டகத்தை கண்ணாடியில செய்திருக்காங்களா, பிளாஸ்டிக்ல செய்திருக்காங்களா, குவார்ட்ஸ்ல செய்திருக்காங்களா, இதையெல்லாமும் பொறுத்தும் அந்த விலகு கோணம் அமையும்.
ஆனா கேள்வியில கோணத்தை பொறுத்ததுன்னு சிங்கிளா கேட்டுட்டாங்க. நாம படுகோணத்தை பொறுத்ததுன்னு எழுதிக்கலாம். ஆனா நீங்க நான் கொடுத்த விளக்கத்தை நீங்க மறக்காதீங்க, சரிங்களா? அடுத்தது நான்கு. ஐந்து சென்டிமீட்டர் குவிய தொலைவு கொண்ட குழியாடியின் வளைவு ஆரம் டேஷ். குழியாடியின் வளைவு ஆரத்துக்கு என்ன ஃபார்முலா? டூ இன்ட்டு குவிய தொலைவு, அதாவது டூ இன்ட்டு எஃப் இல்லையா? எஃப் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஐந்து சென்டிமீட்டர். இரண்டு இன்ட்டு ஐந்து பத்து இல்லையா? பத்து சென்டிமீட்டர் என்பது சரியான விடை. ஐந்து, சூரிய அடுப்புகளில் சூரிய ஒளியை குவித்து வெப்பம் உண்டாக்க பயன்படும் பெரிய ஆடிகள் டேஷ். பெரிய ஆடிகள் குழியாடிகள். அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்தி அமைக்க. முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? ஒளிவிலகல் கோணம் ஒளிவிலகல் எண்ணை பொறுத்தது. இது சரி. இரண்டு, ஓர் ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது விலகல் அடைவதில்லை. இது தவறு. கண்டிப்பா விலகல் அடையும் இல்லையா? எப்படி சரியாக எழுதலாம்? ஓர் ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது விலகல் அடையும். மூன்று, குவியாடி எப்போதும் சிறிதாக்கப்பட்ட நேரான மாயபிம்பத்தை உருவாக்கும். இது சரி. நான்கு, குழியாடி ஒன்றின் வளைவு மையத்தில் பொருள் வைக்கப்படும் போது நேரான மாயபிம்பம் உருவாகும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? குழியாடி ஒன்றின் வளைவு மையத்தில் பொருள் வைக்கப்படும் போது அதே அளவுள்ள தலை கீழான மெய்பிம்பம் உருவாகும். ஐந்து, வைரங்கள் மின்னுவதற்கு காரணம் ஒளியின் முழு அக எதிரொலிப்பே. ஆமாம், இது சரிதான். அடுத்தது பொருத்துக. ஒன்று, பிம்பத்தின் உயரத்திற்கும் பொருளின் உயரத்திற்கும் இடையேயான தகவை உருப்பெருக்கத்தோடு பொருத்தலாம். மலைகளில் காணப்படும் மிக குறுகிய வளைவுகளில் பயன்படுவது இதனை குவியாடியோடு பொருத்தலாம். தண்ணீருக்குள் உள்ள நாணயம் சற்று மேலே உள்ளது போல் தெரிவதை ஒளி விலகலோடு பொருத்தலாம். காணல் நீரை முழு அக எதிரொலிப்போடு பொருத்தலாம். பல் மருத்துவர் பயன்படுத்துவது குழியாடி, இதனை குழியாடியோடு பொருத்தலாம். அடுத்தது கூற்று மற்றும் காரணம் வகை வினாக்கள். முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? மலைப்பாதைகளில் உள்ள கொண்டை ஊசி வளைவில் போக்குவரத்து நெரிசலை கண்காணிக்க குவியாடி மற்றும் குழியாடியை விட சமதள ஆடியே பயன்படுத்தப்படுகிறது. இது தவறு. ஏன்னா குவியாடியைத்தான் பயன்படுத்துறாங்க, குழியாடியையும் பயன்படுத்துவதில்லை, சமதள ஆடியையும் பயன்படுத்துவதில்லை. அதனால் கொடுக்கப்பட்ட இந்த கூற்றை நாம் தவறு என்று எழுதலாம். அதற்கான காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு குவியாடியானது சமதள ஆடி அல்லது குழியாடியை விட மிக அதிகமான பார்வைப்புலம் உடையது. இந்த காரணம் சரிதான். கூற்று தவறா இருக்கு, ஆனா காரணம் சரியாக இருக்கிறது. எதனை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்?
இ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கூற்று தவறு ஆனால் காரணம் சரி, இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கூற்று, படுகதிர் கோளக ஆடியின் வளைவு மையத்தில் பட்டு எதிரொலித்த பின் மீண்டும் அதே பாதையில் திரும்புகிறது. ஆமாம், இது சரிதான். அதாவது வளைவு மையம் வழியாக வந்ததுன்னா அது எதிரொலிச்சுட்டு அதே லைன்ல தான் போகும். இது சரிதான். அதற்கான காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? படுகோணம் ஈக்குவல் டு எதிரொலிப்பு கோணம் ஈக்குவல் டு ஜீரோ டிகிரி. காரணமும் சரிதான். ஏன்னா ஒரு பாதையில் வந்து அதே பாதையில திரும்பி போறதுனால படுகோணம் எதிரொலிப்பு கோணம் ரெண்டுமே ஒன்றுதான், சமம்தான். அது ஜீரோ டிகிரியாகத்தான் இருக்கிறது. சரிங்களா? கூற்றை விளக்கும் வண்ணம் தான் இந்த காரணம் இருக்கிறது. எதனை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கூற்றும் காரணமும் சரி, மேலும் கொடுக்கப்பட்ட காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது மிக சுருக்கமாக விடையளி. ஒன்று, குறியீட்டு மரபுகளின் அடிப்படையில் எந்த ஆடி மற்றும் எந்த லென்ஸ் எதிர்குறி குவிய தொலைவு கொண்டது? இதற்கான விடையை மிக சுருக்கமா தான் கேட்டிருக்காங்க. சுருக்கமா எழுதணும்னா குழியாடி மற்றும் குழி லென்ஸ் இப்படி ரெண்டையும் நீங்க வரிசைப்படுத்திடலாம். ஒரு வாக்கியமா எழுதணும்னா எப்படி எழுதலாம்? குழியாடி மற்றும் குழி லென்ஸ் போன்றவைகள் எதிர்குறி குவிய தொலைவை கொண்டவை, இப்படியும் எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, நேரான பெரிதாக்கப்பட்ட பிம்பம் மற்றும் அதே அளவுள்ள தலைகீழான பிம்பம் இவற்றை தரக்கூடிய ஆடிகள் எது, எவை? இப்படி கேட்டிருக்காங்க. ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. நேரான பெரிதாக்கப்பட்ட பிம்பத்தை எது தருது, அதுக்கப்புறமா அதே அளவுள்ள தலைகீழான பிம்பத்தை எது தருது இப்படி கேட்டிருக்காங்க. இரண்டுக்குமே விடையை நாம பார்க்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா இரண்டுக்குமே விடை குழியாடி தான். ஒரு வாக்கிய அமைப்போட எப்படி சொல்லலாம்னா, நேரான பெரிதாக்கப்பட்ட பிம்பத்தை குழியாடி தருகிறது. இதற்கு உங்களுக்கு விளக்கம் வேணும்னா எழுபதாவது பக்கத்துல படம் ஆற பாருங்க, உங்களுக்கு புரியும். இன்னொரு கேள்வியை இந்த கேள்வியில கேட்டிருக்காங்களே, அதற்கான விடையை எப்படி எழுதுவது? அதே அளவுள்ள தலைகீழான பிம்பத்தையும் குழியாடி தருகிறது. இதற்கான படமும் அதே எழுபதாவது பக்கத்துல படம் மூன்றுல இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, குழியாடி ஒன்றின் குவியத்தில் பொருள் வைக்கப்படும் போது பிம்பம் எங்கே உருவாகும்? இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, வெறுமனே குவியத்தில்னு கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, குழியாடி ஒன்றின் முக்கிய குவியத்தில் பொருள் வைக்கப்படும் போது பிம்பம் எங்கே உருவாகும், இப்படி நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? எங்க உருவாகும்னா ஈரிலா தொலைவில் உருவாகும். இதுதான் விடை. ஒற்றை வரியில சொல்லணும்னா இதுதான் பதில். குழியாடி ஒன்றின் முக்கிய குவியத்தில் பொருள் வைக்கப்படும் போது அதன் பிம்பம் ஈரிலா தொலைவில் உருவாகும். அதே எழுபதாவது பக்கத்துல படம் ஐந்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா?
அடுத்தது நான்காவது கேள்வி, ஓர் ஊடகத்திலிருந்து மற்றோர் ஊடகத்திற்கு ஒளி செல்லும் போது ஏன் ஒளிவிலகல் ஏற்படுகிறது? இந்த கேள்விக்கான விடைய ஒரு வரியில சொல்லணும்னா ஒளியின் திசைவேகத்தில் ஏற்படும் மாற்றம் இப்படி எழுதலாம். எப்படி கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரியே நம்ம ஆரம்பிக்கலாம். எப்படி ஆரம்பிக்கலாம்? ஓர் ஊடகத்திலிருந்து மற்றோர் ஊடகத்திற்கு ஒளி செல்லும் போது ஒளியின் திசைவேகத்தில் ஏற்படும் மாற்றத்தின் காரணமாக ஒளி விலகல் ஏற்படுகிறது. உங்களுக்கு எது விருப்பமோ அதை எழுதுங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் என்ன? இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், வெற்றிடத்தின் ஒளியின் வேகம் என்று கேட்டாலும் காற்றில் ஒளியின் வேகம்னு கேட்டாலும் ஏறக்குறைய இரண்டும் ஒன்றுதான். ரொம்ப மைல்டா தான் டிஃபரன்ஸ் இருக்கு. விடையை எப்படி எழுதலாம்? வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் மூன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பர் செகண்ட், அதாவது மூன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி. அடுத்தது ஆறாவது கேள்வி, பல்லை ஆராய பல் மருத்துவர்கள் குழியாடியையே பயன்படுத்துகின்றனர் ஏன்? ஏன் பல் மருத்துவர் குழியாடியை பயன்படுத்துறாருன்னா அதை வச்சு பார்க்கும்போது தான் அவருக்கு பல்லின் அமைப்பு நல்லா பெருசா தெரியுது, அதனாலதான் அதை யூஸ் பண்றாரு. எப்படி இதற்கான விடையை எழுதலாம்? குழியாடிகள் நேரான பெரிதாக்கப்பட்ட பல்லின் பிம்பத்தை காட்டுவதால் பல் மருத்துவர்கள் குழியாடியை பயன்படுத்துகின்றனர். அடுத்தது சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி, முதல் கேள்வியிலேயே அ ஆன்னு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆல என்ன கேட்டிருக்காங்க? படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள குழியாடியில் பொருளின் பிம்பம் எவ்வாறு கிடைக்கப்பெறுகிறது என வரைந்து காட்டுக இப்படி கொடுத்திருக்காங்க. படத்தை கீழே கொடுத்திருக்காங்க, அங்க பொருளையும் கொடுத்திருக்காங்க. இதனுடைய பிம்பம் இப்போ எப்படி கிடைக்கும்னு நாம வரைஞ்சி காட்டணும். இந்த எழுபதாவது பக்கத்துல நிறைய படங்கள் இருக்கா, அதுல நான்காவது படத்தை பாருங்களேன். அங்கதான் சிக்கும் எஃப்க்கும் நடுவுல பொருள் வச்சிருக்காங்க. இந்த படத்தை நீங்க அப்படியே எடுத்து வரைய வேண்டியதுதான். அதுக்கடுத்து ஆ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? பிம்பத்தின் தன்மை எவ்வாறு இருக்கும்? இதற்கான விடை எங்க இருக்குன்னா அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல, அதாவது அதுக்கு முன்னாடி பக்கத்துல போனோம். நம்ம நான்காவது படத்தை தான் வரைஞ்சோம் இல்லையா? இங்க வகை நான்குன்னு இருக்கு பாருங்க. வகை நான்கு, அதுக்கு கீழே பார்த்தா பிம்பத்தின் நிலை இடம் சிக்கு அப்பால் இருக்கா. அதுக்கப்புறம் பிம்பத்தின் தன்மைன்னு இருக்கு பாருங்க, பெரிதாக்கப்பட்ட தலைகீழான மெய்பிம்பம். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுதான் எடுத்து எழுதணும். நம்ம எழுதும்போது எப்படி எழுதலாம்? பிம்பத்தின் தன்மை எவ்வாறு இருக்கும்னு தானே கேட்டாங்க. நாம பெரிதாக்கப்பட்ட தலைகீழான மெய்பிம்பமாக இருக்கும் இப்படி வாக்கியத்தோட அமைச்சு எழுதலாம். சரிங்களா? படம் எழுபதாவது பக்கத்துல இருக்கு, அந்த பிம்பத்தின் தன்மை அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல இருக்கு. அடுத்தது இரண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் குவியாடி எது குழியாடி எது என தெரிவு செய்து அதனை அட்டவணைப்படுத்துக. முதல்ல அட்டவணையை போட்டுடணும். ஒரு பக்கத்துல குவியாடின்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல குழியாடின்னு எழுதிக்கோங்க. இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறதுல எது எது குழியாடியில வரும், எது எது குவியாடியில வரும்னு நாம மென்ஷன் பண்ணி ஆகணும்.
முதல்ல குவியாடி. குவியாடி எந்தெந்த ஆடிகள்ல பயன்படுத்தப்படுகிறதுன்னு வரிசைப்படுத்தணும். பின்னோக்கு ஆடியில் பயன்படுத்தப்படுகிறது, பல்பொருள் அங்காடிகளில் உள்ள ஆடிகளில் பயன்படுத்தப்படுகிறது. குவியாடியை முடிச்சிட்டோம். அடுத்தது குழியாடி எங்கெங்க பயன்படுது? பல் மருத்துவர் ஆடி, கை மின் விளக்கு ஆடி, ஒப்பனை ஆடி. நம்ம ரெண்டையுமே அட்டவணைப்படுத்தி காட்டிட்டோம். சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி. கோளக ஆடியின் மீது பட்டு அதே திசையில் எதிரொலிக்கப்படும் படுகதிரின் திசை எது, ஏன் என்று காரணம் கூறுக. இந்த கேள்விக்கான விடை எழுதுறதுக்கு முன்னாடி அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல இருக்கிற இந்த ஆறு புள்ளி நான்குன்னு போட்டிருக்கிற படத்தை பார்த்துக்கோங்க. இந்த படத்துல என்ன தரப்பட்டிருக்குன்னா, ஒரு படுகதிர் சி வழியா வந்து ஆடியில படுது. அதாவது வளைவு மையம் வழியாக வந்து பட்டு அதே திசையில் வந்த பாதையே மீண்டும் போகுது. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? படுகதிரின் திசை எதுன்னு கேட்டிருக்காங்க, ஏன் என்று காரணம் கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ விடை எழுதலாம். படுகதிரின் திசை கோளக ஆடியை நோக்கிய திசையாகும். எதிரொலிப்பு கதிரின் திசை படுகதிர் வந்த அதே பாதையின் எதிர் திசையாகும். ஆக மொத்தத்தில் வந்த பாதையும் சென்ற பாதையும் ஒன்றுதான். ஆடியின் வளைவு மையம் வழியாக படுகதிர் வந்தால் இந்நிகழ்வு நடக்கும். ஏனெனில் வளைவு மையத்திலிருந்து வரும் கதிர் ஆடியின் மீது செங்குத்தாக விழுகிறது. செங்குத்தாக விழுவதால் படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் ஜீரோ ஆகின்றன. அதனால் கதிர் வந்த வழியே திரும்பி செல்கிறது. அடுத்தது நான்காவது கேள்வி. உருப்பெருக்கம் என்றால் என்ன? அதன் சமன்பாட்டை எழுதுக. மெய்பிம்பம் மற்றும் மாயபிம்பம் ஆகியவற்றுக்கான குறியீடு என்ன? எழுபத்தி ஓராவது பக்கத்துல நேரியல் உருப்பெருக்கம்னு ஒரு சின்ன தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே நான்காவது வரியிலிருந்து இதற்கான விடையை ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் முடிக்கணும். அதாவது எப்படி ஆரம்பிக்கணும்னா, பிம்பத்தின் அளவிற்கும் பொருளின் அளவிற்கும் இப்படி ஆரம்பமாகுதா, அங்க ஆரம்பிச்சு தொடர்ந்து எழுதிக்கிட்டே வந்து கீழே வாங்களேன், குறிப்புன்னு இருக்கு பாருங்க. உருப்பெருக்கத்தின் மதிப்பில் எதிர்குறி பிம்பம் மெய்பிம்பம் என்பதையும் நேர்குறி பிம்பம் மாயபிம்பம் என்பதையும் காட்டுகிறது. இப்படி இருக்கு இல்லையா? இது வரைக்கும் எழுதணும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி. கோளக ஆடி சமன்பாட்டை எழுதுக. அதில் பயன்படுத்தப்படும் குறியீடுகள் ஒவ்வொன்றையும் விளக்குக. எழுபத்தி ஓராவது பக்கத்துல மேல பாத்தீங்கன்னா ஆடி சமன்பாடுன்னு இருக்கா, அதுக்கும் கீழே இருக்கிற அந்த குட்டி பத்தியையும் அந்த ஆடி சமன்பாட்டையும் எடுத்து எழுதணும். உங்க விருப்பம்தான், அப்படியே எடுத்து எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம், இல்லைன்னா சமன்பாட்டை முதல்ல எழுதிட்டு அதற்கான விளக்கத்தை அப்புறம் எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம். அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி. முதல் கேள்வியிலேயே இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அ ஆ ரெண்டு கேட்டிருக்காங்க. ஆ கேள்வியிலேயே மூன்று கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. கேள்விதான் வந்து ரொம்ப பெருசா ஒரு மாதிரி குழப்புற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ரொம்ப எளிதுதான். எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி நாம ஒரு விடையாக எழுதலாம்.
என்ன கேட்டிருக்காங்க? கதிர்படங்கள் மூலம் ஒரு குழியாடி பின்வரும் நிலைகளில் எவ்வாறு பிம்பத்தை உருவாக்குகிறது என வரைந்து காட்டுக. இப்படி கேட்டாங்களா? எந்தெந்த நிலைகள் கொடுத்துருக்காங்க? முதல்ல சியில், அதுக்கப்புறமா சிக்கும் எஃப்க்கும் இடையில், அதுக்கப்புறமா எஃப்க்கும் பிக்கும் இடையில். இதை நாம வரைஞ்சி காட்டணும். அதுக்கப்புறமா கீழே பாருங்க, ஆ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. மேற்கண்ட ஒவ்வொரு நிலைகளிலும் பிம்பத்தின் நிலை, தன்மை ஆகியவற்றை படத்தில் குறிப்பிடுக. இதற்கான விடை எங்க இருக்குன்னா, படம் வந்து எழுபதாவது பக்கத்துல கொடுத்துருக்காங்க. அந்த படத்திற்குரிய விளக்கம் வந்து அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து சியில் பொருளை சியில வச்சா அந்த படம் எப்படி இருக்கும்? எழுபதாவது பக்கத்துல ஆறு படம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுல மூன்றாவதாக தரப்பட்டிருக்கும் படத்தை வரையணும். வரைஞ்சிட்டு அதனுடைய பிம்பம் எங்க கிடைக்குது? சியிலே தான் கிடைக்கும், கீழே கிடைக்குது பாருங்க, அதை எழுதணும். அதனுடைய பிம்பத்தின் தன்மை கேட்டிருக்காங்க இல்லையா? பிம்பத்தின் தன்மை எப்படி இருக்கும்னா அதே அளவு தலைகீழான மெய்பிம்பம். நீங்க தனியா பிரிச்சு பார்க்கணும்னா அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல இந்த மூன்றாவது படத்துக்கு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்களோ அங்க தேடி போய் குறிக்கணும். இப்படியே நான் சொல்றதை நீங்க ஒன் பை ஒன்னாவும் நீங்க எழுதிக்கலாம், சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க? சிக்கும் எஃப்க்கும் இடையில்னு கேட்டிருக்காங்க. சிக்கும் எஃப்க்கும் நடுவுல பொருளை வச்சா பிம்பம் எப்படி இருக்கும், எங்க கிடைக்கும், இதெல்லாம் எழுதணும். படம் நான்குல சிக்கும் எஃப்க்கும் நடுவுல தான் பொருளை வச்சிருக்காங்க. இந்த படத்தை தான் வரையணும். இதற்கான பிம்பம் எங்க கிடைக்குது? சிக்கு அப்பால் கிடைக்குது பாருங்க. எப்படி கிடைக்குது? தலைகீழா கிடைச்சிருக்கு. அப்ப பிம்பத்தின் தன்மையில நாம என்ன எழுதணும்? பெரிய தலைகீழான மெய்பிம்பம். வச்ச பொருளை விட கிடைச்ச பிம்பம் பெருசா இருக்கு பாருங்க, சரிங்களா? அடுத்தது மூன்றாவது என்ன கேட்டிருக்காங்க? எஃப்க்கும் பிக்கும் இடையில். எஃப்க்கும் பிக்கும் இடையில பொருளை வச்சா எப்படி இருக்கும்? படம் ஆறு பாருங்க, அங்கதான் எஃப்க்கும் பிக்கும் நடுவுல பொருளை வச்சிருக்காங்க. இதனுடைய பிம்பம் எப்படி இருக்கும்? இதனுடைய பிம்பம் ஆடிக்கு பின்னால காமிச்சிருக்காங்க பாருங்க. பிம்பம் கிடைக்கிற இடம் ஆடிக்கு பின்னால். அந்த பிம்பம் எப்படி இருக்கு? பெரிய நேரான மாய பிம்பம். அதாவது வச்ச பொருளை விட பிம்பம் பெருசா இருக்கு. இது மூன்றையும் வரைஞ்சிட்டு அதற்குரிய விளக்கத்தை அப்படியே எழுதிடுங்க. நீங்க புத்தகத்துல குறிக்கணும்னா படம் ஒரு பக்கத்துல இருக்கு, விளக்கம் ஒரு பக்கத்துல இருக்கு, அப்படி மாறி மாறி குறிக்க வேண்டியிருக்கும். அதை விட இது பெஸ்ட்னு தோணுது எனக்கு, சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி. பின்வரும் நிகழ்வுகளில் ஒளியானது விலகல் அடையும் விதத்தை படங்கள் வரைந்து விளக்குக. ரொம்ப எளிதுதான். இங்கேயும் மூன்று கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்திற்கு, அடுத்தது அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு, கடைசியா இரு ஊடகங்களை பிரிக்கும் பரப்பிற்கு செங்குத்தாக. இப்படி மூன்று கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. கேள்விதான் உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி தோணும், ஆனா விடை ரொம்ப எளிதுதான். முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்திற்கு. ஆ கேள்வி இதுதான்.
எழுபத்தி நான்காவது பக்கத்துல ஆ படம் இருக்கு இல்லையா, முதல்ல கொடுத்திருக்கிற படம், அந்த படத்தை வரையணும். வரைஞ்சிட்டு அதற்கான விளக்கமும் எழுத சொல்லியிருக்காங்க இல்லையா? விளக்கத்தை நாம எப்படி எழுதலாம்? அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்திற்குள் ஒளி செல்லும் போது குத்துக்கோட்டை நோக்கி செல்கிறது. குத்துக்கோடுனா டாட் போட்டு காமிச்சிருக்காங்க இல்லையா, அந்த கோடு, அந்த கோட்டை நோக்கி தான் அந்த விலகு கதிர் போகுது. ஆக்சுவலா படுகதிர் இருக்கு இல்லையா, அது நேரா போயிருந்தா இந்த டாட் மாதிரி நேரா போயிட்டே இருந்திருக்கணும். ஆனா அது ஊடகம் மாறி வந்ததுனால, அடர்மிகு ஊடகத்துக்குள்ள நுழைஞ்சதுனால அது அந்த குத்துக்கோட்டை நோக்கி விலகல் அடைகிறது. அதை தான் நாம இப்படி எழுதியிருக்கோம். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? ஆ அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு. அதற்கு அடுத்து தரப்பட்டிருக்கிற படத்தை வரையணும். இங்க நீங்க ஒண்ணு கவனிக்கணும், கீழே நீர் இருக்கு, மேல காற்று இருக்கு. இங்க கதிர் எங்கிருந்து போகுதுன்னா கீழிருந்து போகுது. அந்த ஆரோவை கவனிக்கணும். இந்த படத்தை அப்படியே வரைஞ்சிடுங்க. வரைஞ்சிட்டு இதற்கான விளக்கத்தை எழுதணும். இப்ப எப்படி எழுதலாம்? அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு ஒளி செல்லும் போது குத்துக்கோட்டை விட்டு விலகி செல்கிறது. இப்படி எழுதிக்கலாம். கடைசியா மூன்றாவது என்ன கேட்டிருக்காங்க? இரு ஊடகங்களை பிரிக்கும் பரப்பிற்கு செங்குத்தாக இப்படி கொடுத்திருக்காங்க. ஈ படத்தை பாருங்க. இந்த படத்தை அப்படியே வரையணும். மேல அடர்குறை ஊடகம் இருக்கு, கீழே கண்ணாடி ஊடகம், அடர்மிகு ஊடகம் இருக்கு. இதுல நீங்க என்ன கவனிக்கணும்னா ஸ்ட்ரெயிட்டா நைன்டி டிகிரில அந்த படுகதிர் வருது, நேரா வருது, சாய்வாலாம் வரல. சாய்வா வந்தாதான் அது விலகி போகிறதுக்கு வாய்ப்பு. ஆனா நேரா வரும்போது அது நேராவே தான் வரும். இப்போ நாம இதற்கான விளக்கத்தை எப்படி எழுதலாம்? இரு ஊடகங்களை பிரிக்கும் பரப்பிற்கு செங்குத்தாக ஒளிக்கதிர் செல்லும் போது ஒளிக்கதிர் விலகல் அடையாமல் நேராக செல்கிறது. இப்படி எழுதி முடிச்சுக்கோங்க. சரிங்களா? மூணு படத்தையும் வரைஞ்சிட்டோம், மூன்றுக்கும் விளக்கம் எழுதிட்டோம். அடுத்தது கணக்கீடுகள் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கீடுகள் வேணும்னு நிறைய பேர் சொன்னீங்கன்னா இதற்காக தனியாக ஒரு வீடியோவை நம்ம போட்டுக்கலாம். இதே வீடியோவில் போட்டோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இப்போவே ஏற்கனவே இந்த வீடியோ பெருசாக தான் போய்கிட்டு இருக்கு இல்லையா? அடுத்தது உயர் சிந்தனை வினாக்கள். ஒன்று, ஒளிக்கதிரானது தண்ணீரிலிருந்து காற்றை நோக்கி செல்கிறது. அதன் பாதையில் ஏற்படும் மாறுபாட்டை குறிக்கும் கதிர்படம் வரைக. ரொம்ப எளிதுதான். கதிர் வந்து தண்ணியிலிருந்து காற்றை நோக்கி போகுது. அதாவது அடர் மிகுந்த ஊடகத்திலிருந்து அடர் குறைவான ஊடகத்திற்கு செல்கிறது. எழுபத்தி நான்காவது பக்கத்துக்கு வாங்களேன். அங்க ஆ படம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த படத்தை அப்படியே எடுத்து வரைய வேண்டியதுதான். அங்க பாருங்க, கீழே என்ன இருக்கு? அடர்மிகு ஊடகம், நீர் இருக்கு. நீரிலிருந்து கதிரானது எதை நோக்கி செல்கிறது? காற்றை நோக்கி செல்கிறது. அதாவது அடர் குறைவான ஊடகத்தை நோக்கி செல்கிறது. அப்படி போகும்போது எப்படி விலகல் அடையும்னு அழகா கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை அப்படியே எடுத்து வரைஞ்சீங்கன்னா இந்த கேள்விக்கான விடை தயார்.
நம்ம கிட்ட படம் மட்டும்தான் வரைய சொல்லியிருக்காங்க. அதனால அந்த படத்தை வரைஞ்சிட்டு அங்க குறிச்சிருக்கிற அந்த பார்ட்ஸை அப்படியே குறிச்சிக்கோங்க. ஆரோ மார்க்கை கரெக்டா போடணும், சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி. ஓர் ஒளிக்கதிர் காற்றிலிருந்து கண்ணாடிக்குள் நுழையும் போது ஏற்படும் விலகு கோணத்தின் மதிப்பானது படுகோணத்தின் மதிப்பை விட அதிகமாக இருக்குமா அல்லது குறைவாக இருக்குமா? காற்றிலிருந்து கண்ணாடிக்குள்ள வருதுன்னா அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்துக்கு வருது இல்லையா? அடர்மிகு ஊடகத்துக்கு வந்துச்சுன்னா அது குத்துக்கோட்டை நோக்கி விலகும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதனுடைய கோணத்தின் அளவு குறையும். மேல படுகோணம் அதிகமா இருக்கும், விலகு கோணம் குறைவாகத்தான் இருக்கும். இப்போ இந்த கேள்விக்கு விடை எழுதுறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பார்த்துக்கோங்க. எழுபத்தி நான்காவது பக்கத்துல ஆ படம் இருக்கு இல்லையா? மேல காற்று இருக்கு, கீழே நீர் இருக்கு இல்லையா? இங்க நீர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நீருக்கு பதிலா கண்ணாடின்னு நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. இந்த படத்தை அப்படியே பார்த்து நீங்க இதற்கான விளக்கத்தை நீங்க எழுதணும். படுகதிர் விழுதா, குத்துக்கோடு இருக்கு, அதனுடைய பாதை நேரா போகணும்னா டாட் போட்டு காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலா அப்படிதான் ஸ்ட்ரெயிட்டா போகணும். ஆனா அது அப்படி போகல. ஏன் போகலன்னா அது அடர்மிகு ஊடகத்தை டச் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் அதே ஸ்பீட்ல அதனால போக முடியாது. அது கொஞ்சம் ஸ்லோவாகும், அப்போ பெண்ட் ஆகும். எப்படி பெண்ட் ஆகும்னா குத்துக்கோட்டை நோக்கி பெண்ட் ஆகும். குத்துக்கோட்டுக்கும் விலகு கதிருக்கும் இடையே இருக்கிற கோணம் தான் விலகு கோணம் இல்லையா? மேல குத்துக்கோட்டுக்கும் படுகதிருக்கும் இடையே இருக்கிற கோணம் படுகோணம். இந்த படுகோணம் அதிகமா இருக்குமா, இந்த விலகு கோணம் அதிகமா இருக்குமா? படுகோணத்தின் மதிப்பு அதிகமா இருக்கும், விலகு கோணத்தின் மதிப்பு குறைவாக இருக்கும். ஏன்னா அது ஒளி விலகல் அடைஞ்சிடுச்சு இல்லையா? இதற்கான விடையை நாம எப்படி எழுதலாம்? இதுக்கு ஷார்ட்டா நாம எழுதணும்னா விலகு கோணத்தின் மதிப்பு படுகோணத்தின் மதிப்பை விட குறைவாக இருக்கும்னு ஒரே லைன்ல எழுதிட்டு போகலாம். ஆனா அவங்க கேள்வி கேட்கும்போது பெருசா கேட்டிருக்காங்க. அதனால நாம என்ன பண்ணலாம், அந்த கேள்வியிலிருந்தே ஆரம்பிச்சு இதற்கான விடையை முடிக்கலாம். அப்போ பாக்குறதுக்கு விடை கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? எப்படி எழுதலாம்? ஓர் ஒளிக்கதிர் காற்றிலிருந்து கண்ணாடிக்குள் நுழையும் போது ஏற்படும் விலகு கோணத்தின் மதிப்பானது படுகோணத்தின் மதிப்பை விட குறைவாக இருக்கும். காரணம், ஒளிக்கதிர் அடர்த்தி குறைந்த ஊடகத்திலிருந்து அடர்த்தி அதிகமான ஊடகத்தினுள் நுழையும் போது குத்துக்கோட்டை நோக்கி செல்கிறது. அடுத்தது மூன்று, வைரத்தின் ஒளிவிலகல் எண்ணின் மதிப்பு இரண்டு புள்ளி நான்கு ஒன்று எனில் அந்த வைரத்தின் வழியாக ஒளி செல்லும் போது அதன் வேகம் என்னவாக இருக்கும்? இப்போ நம்ம கிட்ட கொடுத்திருக்கிற மதிப்பை வச்சு நாம கேட்டதை எழுதணும். வைரத்தின் ஒளிவிலகல் எண் எவ்வளோ? ரெண்டு புள்ளி நான்கு ஒன்று. நாம வந்து இதை எந்த வார்த்தையில குறிப்பிடுவோம்? மியூன்னு சொல்லுவோம் இந்த சிம்பல்ல. வைரத்தின் ஒளிவிலகல் எண் இரண்டு புள்ளி நான்கு ஒன்று. அடுத்தது காற்றில் ஒளியின் திசைவேகம். இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
நம்ம புத்தகத்திலையும் கொடுத்துருக்காங்க. காற்றில் ஒளியின் திசைவேகம் எவ்வளவு? மூன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி, அதாவது மீட்டர் பர் செகண்ட். நம்ம கிட்ட கேட்டிருக்கிறது என்ன? வைரத்தில் ஒளியின் வேகம், அதாவது வி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு நாம என்ன வாய்ப்பாடு எழுதலாம்? Mu equal to C by V. நமக்கு மியூ தெரியும், எதுதான் தெரியாது? வி தான் தெரியாது. ஃபார்முலாவை எப்படி எழுதலாம்? V equal to C by mu. C எவ்வளோ வேல்யூ, மியூ எவ்வளோ வேல்யூன்னு போடணும். அதாவது மூன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு பை ரெண்டு புள்ளி நான்கு ஒன்று. இந்த வாய்ப்பாடை நாம சுருக்கி எழுதும்போது என்ன கிடைக்கும்? ஒன்று புள்ளி இரண்டு நான்கு ஐந்து இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி கிடைக்கும். இதுதான் ஒளியின் வேகம். அதாவது வைரத்தின் வழியாக ஒளி போகுதுன்னா அதனுடைய ஸ்பீடு இதுதான். சரிங்களா மாணவர்களே? இன்று நாம் ஒளி பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.